இங்க இன்றைக்கு மூன்று தேர் இழுக்க போயினோம். இப்படியே வெளிவீதியால வந்து தேர்முட்டிக்கு போய் தொடர்ந்து தேர்ல ஏற போற. இதுல பிள்ளையார், தொடர்ந்து பாத்தீங்கன்னா முருகன், வள்ளி தெய்வான, அங்கால சிவன் அம்மன் பாதனை காணக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னால பிள்ளையார் வந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு அழகான காட்சி. பிள்ளையார தேர்ல ஏத்துற காணக்கூடிய மாதிரி இருக்குது. சிவபெருமானையும் அம்மனையும் இப்ப தேர்ல ஏத்துற நாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. ரோஹரா ரோஹரா. ரோஹரா ரோஹரா. முருகனை தேர்ல ஏத்துறாங்க பாருங்க.
அஜோர் அஜோஹர் ஐயா தீபங்காட்டுற. தொடர்ந்து இந்த இடத்துல தேங்காய்களை உடைக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மலை மாதிரி தேங்காய்கள் குவித்து வைத்திருக்கிறோம். என்ன மாதிரி உடைக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு காமடித்தியலம் அரை மணித்தியலமா உடைச்சு கொண்டே இருக்கிறாங்க தேங்காய்கள். ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா தேங்காய்கள் உடைத்த முடிய இல்லை. தொடர்ந்து எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல உடைக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல உடைத்த தேங்காய்களை ரொலியில ஏற்றி கொண்டிருக்கணும். அதே வேளை பாத்தீங்கன்னா இங்கால காவடி வந்து நிக்கிறேன் நான் காணலாம் பாருங்க. இந்த இடத்துல தூக்கு காவடி எடுத்து வந்து நிக்கணும். தொடர்ந்து இந்த இடத்துல முருகன்ட வடத்தை வாங்குற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாமே வடத்தை பிடிச்சு இழுக்க போறாங்க. முருகனுடைய தேர் வந்து நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முருகன் மேல உள்ள பக்தியில பாத்தீங்கன்னா இதுல நிறைய பழங்கள் தேங்காய்களை எல்லாம் குவித்து வைத்திருக்க நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல மூன்று தேரும் பிரம்மாண்டமா வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல நாதஸ்வரம் எல்லாம் வாசிச்சு கொண்டிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் கூட இந்த இடத்துல தேர் இருக்கிற நான் காணலாம். தொடர்ந்து அதுல மண்டபப்படி வைத்து இந்த இடத்துல அர்ச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்னொரு பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல முருகனுடைய தேர் நிற்கிற நான் காணலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அங்கால தூக்கு காவடிகள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கிறதை நான் காணலாம். தொடர்ந்து முருகனுடைய தேர் வருது.
இதுல தேர் வீதியுலா வரும்போது இதுல மக்கள் வந்து அர்ச்சனை செய்யற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எவ்வளோ நம்ம கோயிலுக்கு வரீங்க?
நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். சுவிசிலேருந்து வந்து இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். நான் இங்கே தான் கல்யாணம் கட்டினேன்.
ஆ.
அப்போ இந்த கோயிலுக்கு கட்டாயம் பெருவன் மட்டும் வந்தேன் நான்.
ஆ, திருவிழாக்காக தான் வந்தது.
ஏன் திருவிழாக்கா வந்திருக்கிறேன். நாங்களும் கோயில் திருவங்கெல்லாம் பிடிக்கிறோம் நாங்கள்.
ஆ.
அப்போ கட்டாயம் இழுக்கணும்.
ஆஹா.
கந்தனி ஒரு இழுக்கு, ஆறுமுகசாமி இருக்கா இழுக்கணும் மட்டும் இருக்கிறேன்.
ஆஹா, சுவிஸ்ல இருந்து ஆறுமுகசாமி இழுக்கணும்னு வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கிறேன்.
ஓகே அண்ணா. சரி அண்ணா.
சரி, நன்றி.
யூடியூப் சேனல் என்ன? எவ்வளோ காலமா ஐயா கோயிலுக்கு வாரீங்க?
நான் கிட்டத்தட்ட 25 வருஷம் மேல வாரேன்.
ஆஹா, ஒரு வருஷம் இழுக்கிறதா? முருகனை பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகா காட்சி அளிக்கிறான்னு சொல்லி. எவ்வளவு காலமா கோயிலுக்கு வாரீங்க?
கோயில் இருக்கிற ஊரே கோயில் அடிதான்.
ஆஹா, இப்ப எத்தனை வருஷம் தொடர்ந்து தேர் இழுக்கிறீங்க?
இது தொடர்ந்து ஒரு பெரிய பெரிய தான் இருக்கிறோம்.
குறைஞ்சது எங்களை ஒரு 7-8 வயசுல இருந்து இழுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ, அப்ப சின்ன அந்த பழைய ஞாபகங்கள்லாம் இருக்கு ஒரு வரைகளையும்.
இருக்குந்தானே, இருக்கத்தானே வேணும், எல்லாம் போகும்.
ஆஹா, பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கணுமா இந்த முறை?
எல்லாம் இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க, வருவாங்க, திருவிழா வருவாங்க.
ஆஹா, ஓகே ஓகே. ஆ, தொடர்ந்து தேர் இழுக்கிறது கோயிலண்டா வந்து நின்றுவீங்க.
இழுக்கிறது கோயில் கோயில் தான் வாழ்க்கை எங்களுக்கு.
ஆஹா,
கோயில் எவ்வளோ வேலை இருக்கானா விட்டுட்டு வந்திருக்கிறோம் கோயிலுக்கு.
இரவு பகல நடுக கோயில்,
கோயில் தான் வாழ்க்கை உங்களுக்கு.
கோயில் தான் வாழ்க்கை.
ஆ
இரவு பகல் இங்கே தான் நடுக நிற்கிறது கோயில் அடிதான்.
ஆ
எங்களோட ஊர் தானே, எல்லா நேரமும் சந்திக்கிறோம்.
நம்பிக்கையோட செயல்பட்டா நடக்குது.
ஆஹா,
இதை விட கந்த சட்டி உற்சவ காலம் இன்னும் திறம் ஆக விசேஷமான காலம்.
6 நாள் திருவிழா.
குடும்பம் தான் வந்ததா?
ஓ, எல்லாரும் நிற்கிறேன்.
ஆஹா, சரி என்ன ஐயா. இந்த இடத்துல ஆட்கள் மண்டபப்படி வச்சிருக்கணும். தொடர்ந்து பூசைகள் நடந்து கொண்டிருக்குது.
தொடர்ந்து பின்னால பிரதட்டி அடிச்சு போவதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து அடியடித்து வந்து கொண்டிருக்கிறோம் பெண்கள் எல்லாம். தொடர்ந்து சிறுவர்கள் எல்லாம் இந்த இடத்துல தேங்காய்கள் உடைக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்கே தான் என்னோட பூந்தடம் இணுவில் தான். அப்போ ஏழாலை என்ற பிறப்பிடம். அப்போ ஏழாலைக்கும் இணுவிலுக்கும் தொடர்பு இருக்குதானே. இது ஒரு ஒரு மகத்துவமான கோயில். பின்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கதிர்காமத்தின் சாயலுள்ள ஒரு கோயில் இருக்குது. இது பக்கத்தில் ஒரு வைரவர் கோயில் இருக்குது. அதுக்கு முன்னால் இருக்கிற தீர்த்தம்னு சொல்லி நம்ம மூர்த்தி தலம் தீர்த்தம்னு அந்த வைரவர் கோயிலில் வைரவர் கோயிலுக்கு முன்னால் இருக்கிற தீர்த்தம் எல்லா வகையான இம்மைக்கும் மறுமைக்கும் உதவும் என்று சொல்லுவினம். சலம் சம்பந்தமான வருத்தம் உள்ளவைகள் இந்த கிணத்திலே அள்ளி குடிச்சினமெண்டா வருத்தம் மாறும். மற்ற உடல் நோய், தேக நோய்கள், தோல் நோய்கள் வாரவைகளும் குளிச்சா மாறும். அப்படிப்பட்ட ஒரு கண்கண்ட தெய்வம். சித்தர்கள் இணுவில் ஒரு பெரிய பாரம்பரியமான நீண்ட கால பாரம்பரியமான உங்களுக்கு தெரியும் தானே, சேரா சேரம் பரா சேரம்னு சொல்லி மன்னர்கள் இலங்கை இணுவிலோட தொடர்பட்டவர்கள். இங்கே அருகில சேரா சேர பிள்ளையார் இருக்கிறார், வலது பக்கத்தில் பராசேர பிள்ளையார் இருக்கிறார், இங்கால இடது பக்கத்தில் சேரா சேர பிள்ளையார் இருக்கிறார். இதை விட இணுவை பதியில் நிறைய சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். பெரிய சன்னியாசியார்னு சொல்லி அதான் அந்த உலக பெருமஞ்சத்தை உருவாக்கி கொடுத்த பெரிய சன்னியாசியார். இன்றைக்கும் அருட்செல்லம் என்றொருவர் இங்கே காணலாம் அவரை. இன்றைக்கும் அவர் உலாவி திரிகிறார் இந்த இடங்கள்ல. இதை போல பல சித்தர்கள். மற்றது இங்கே பக்கத்தில் செல்லப்பா வைத்தியர் என்ற ஒரு வைத்திய சாலை இருக்குது. அவரும் அந்த வைத்தியம் சோதிடம் இரண்டும் இந்த ஆன்மீகத்தோட தொடர்பட்ட வகையில் இவர்கள் பணியாற்றியிருக்கிறார். அதில் செல்லப்பா வைத்தியர் முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியவர். அவர் இப்போ எல்லாம் வைத்தியர்கள் அந்த டெஸ்டிங் செய்து தானே, டெஸ்டிங்கை பார்த்து தானே மருந்து கொடுக்கணும். அப்படி அந்த காலத்தில் அப்படி இல்லை. அவர்கள் ஆளை பார்த்த உடனே சொல்லுவினம். அந்த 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 சக்தி ஒரு நல்ல ஆன்ம சக்தி இருந்தது அவைகிட்ட. பழைய சேராசேரம் பராசேரம் என்று சொல்லி பழைய காலத்தில் அந்த எங்களோட மருத்துவ சோதிட நூல்கள் இருந்திருக்குது. அதெல்லாம் அற்புதமானது. அதை இழந்தது எங்களை பெரிய பெரிய என்னண்டா அதை ஃபாலோ பண்ணாது, இழந்ததுன்னு சொல்லல, அதை ஃபாலோ பண்ணாதது பெரிய குறைபாடு. முருகன் ஆட்சி புரிகிறார். அது பெரிய இணுவை கந்தன். இப்போ இணுவில் முந்தி சொல்லி நம்ம ஊர் ஒன்றுபட்டால் தேர் ஒன்று நகரம் உண்டு. இது ஊரல்ல, இங்கே உலகமே 2 வாரம் மாதிரி எல்லா இடத்துல உள்ளவர்கள் எல்லாரும் வெளிநாட்டில் உள்ளவையும் இங்கே இன்றைக்கு வந்து இங்கே தரிசனம் செய்து கொண்டு போயினோம். வேறு என்ன?
ஓகே, நன்றி நன்றி.
சரி சரி சரி.
இந்த இடத்துல தொடர்ந்து தேங்காய்கள் உடைக்கிறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்பா, என்ன வேகம் உடைக்கிறாங்க. சிதறுது guys தேங்காய். அதான் எல்லாருமே சொல்லுவாங்க, இது சிதறுது அங்க அடிக்கிறேன்னு சொல்லி. தொடர்ந்து முருகனுடைய தேரை இழுக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாரு என்ன மாதிரி முருகனுடைய தேர் வருதுன்னு சொல்லி. பா. தேர் தொடர்ந்து இருப்பிடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்குது. தேர் தொடர்ந்து இருப்பிடத்தை நோக்கி வந்துட்டுது.